Hello friends, welcome to my channel. கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வருவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம சேனைக்கிழங்கை தண்ணி ஊற்றி அதில் வேக வச்சு எடுத்துக்கணும். குக்கரில் வேக வச்சோன்னா ஒரு விசில் விட்டால் போதும். குக்கரில் வேக வைக்கிறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், கிழங்கு வந்து ஹார்டாக இல்லாமல் சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கணும். எல்லா கிழங்கையும் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் மாறுற அளவுக்கு நம்ம இந்த சேனைக்கிழங்கை நல்லா பொரித்து எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஆன பிறகு நம்ம எடுத்துக்கணும். இப்போ இது கூட நம்ம மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, பச்சரிசி மாவு அல்லது கார்ன்ஃப்ளவர் மாவு எதனாலும் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம இதை ஊற வச்சுக்கணும். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகுளுந்து, சோம்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சுக்கணும். இப்போ நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த சேனைக்கிழங்கை வந்து இதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒன் சைடு வந்து வெந்த பிறகு, இப்போ ஒன் சைடு வெந்த பிறகு நம்ம ஒன்றா வந்து திருப்பி விடணும். இப்போ ஒன் சைடு நல்லா மொறுமொறுப்பான பிறகு நம்ம திருப்பி விடணும். ஏன்னா இன்னொரு சைடும் நமக்கு கிறிஸ்பியாக வேணும்ல, அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி ஒன்றா பரட்டி போட்டுக்கணும். போட்டுட்டு இதையும் வந்து நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வந்து சிம்மில் போட்டுட்டு மூடி போட்டு வேக வச்சிடணும். வேக வச்சு எடுத்தோன்னா கல்யாண வீட்டு ஸ்டைலில் சேனைக்கிழங்கு வருவல் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.